ஓகேவா?
மாப்பிள்ளை வேற ஃபோன் பண்ணான், என்னன்னு கேட்கலாமா? கேட்டுருவோம்.
ஹலோ,
ஆ, என்ன மாப்பிள்ளை ஃபோன் பண்ணியிருந்த?
ஓடுங்களா? சும்மா தான் கூப்பிட்டேன்.
சும்மாவா? யா
ஆமாம், ஊரில் ஒரு பிரச்சனை.
ஊரா? ஏம்மா நம்ம நான் நம்ம ஊரு நாடு நடப்பெல்லாம் எப்படி இருக்குது? எல்லாம் மழை கிழ பெஞ்சிருக்குதா?
அதை ஏன் கேட்குற, புயலே அடிக்குது.
புயலே அடிக்குதா? சரி, உனக்கு என்ன பிரச்சனை?
எனக்கா? எனக்கு வந்து இது சரக்கு தான் பிரச்சனை. ஆயுதம் நாள் சரக்கு அடிக்காமல் கடையை வேறு சாத்தி விட்டாங்க.
யோ, இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையாயா? வாயா பேசிக்கலாம், எல்லாமே இருக்குது வாயா. நம்மகிட்ட எல்லாமே கைவசம் எல்லாமே இருக்குது, வா பேசிக்கலாம் வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படியா? அது இல்லாமல் சரக்கு வாங்கும்போது ஒருத்தன் வம்பிழுத்துட்டான், அவனையும் போட்டு பொழக்கணும்
போ வா வா, கூட்டிகிட்டு வா கூட்டிகிட்டு வா. இல்லைன்னா என்னை வந்து கூட்டிகிட்டு போ, போ என்னன்னு பார்த்துக்கலாம் வா. நாம் என்ன பா தெரியாதா உனக்கு? பாளையங்கோட்டையவே பகலில் தப்பிச்சு வந்தவன் என்ன?
அப்படிங்கிற.
ஆ வா பேசிக்கலாம் வா. சேலத்தையே சென்ட்ரலையே உடச்சிக்கிட்டு வந்துட்டோம்.
ஆஹா,
ஆ வா, இல்லைன்னா கோயம்புத்தூர் போயிடலாம். எல்லாம் பா போன ஒட்டுக்கா தானே போகிறேன், எனக்கு கம்பெனி யாரு வேணுமில்ல. வா பேசிக்கலாம் வா.
அவ்வளோதானே.
ஆ
சரி, கிளம்பி வரேன்.
ஆச்சி கூட்டிட்டு வந்துடுறியா? என்னங்க கூட்டிட்டு போறியா?
அவன் அவன் அடிச்சு நாம தான் போய் இருக்கிறத போய் மொத்தணும்.
ஏதாவது பொருட்கள் தேவைப்படுதா?
ஏன் பொருள் வேணாம், கையே ஆயுதம் தானே.
பிரச்சனை ஆயிருமா? சரி பார்த்துக்கலாவா. அந்த பாடி எப்படி? கொஞ்சம் பலமான பாட்டியா பலவீனமான பாட்டியா?
அவன் கொஞ்சம் இதுதான்.
அதை ஏயா சரி கூட்டிட்டு வாயா பேசிக்கலாம். கூட்டிட்டு வா கூட்டிட்டு வா, என்ன கம்மியாக இருந்தாலும் பேசிக்கலாவா. ஆ ஆ
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
வா தம்பிங்க வா. என்ன பண்ண?
ஆ சொல்லு, என்ன மாமா என்னாச்சு? என்ன என்ன சத்தம்?
என்ன சத்தமெல்லாம் ஒன்றும் கிடையாது. உன் பிரச்சனையும் முடிக்கிட்டா உட்காந்துக்கிறவா.
அவன் என்ன தம்பி தம்பின்னு கூப்பிட்டு யார் அது?
யாரா அது? ஏதோ வந்தாங்க, என்ன பண்றாங்கன்னே தெரிய மாட்டேங்குது.
அவன் எங்க உட்காந்துட்டு இருக்கிற?
நாங்கள் கோயிலில் உட்காந்துட்டு இருக்கிறேன். இப்போதான் மேலே சாமி கும்பிட்டு வந்து கோயிலில் உட்காந்துட்டு இருக்கிறேன்.
பட்டெல்லாம் பெருசா போட்டியா சின்னதா போட்டியா?
ஆ அதெல்லாம் பயபக்தி ரொம்ப அதிகம். நெத்தியில புத்திக்குது இல்லை.
ஆ ஆ
ஆ
சரி சரி, அதான் கோயில் உக்காந்துக்கிறியா, அதான் சரி கேட்டேன்.
ஆ என்ன பண்ணுறது அப்புறம்? நீ வர்றேன்னு சொன்னதுனால தான் கோயிலில் உட்காந்துக்கிறேன்.
சரி, அவன் புடி புடி புடி, தம்பி தம்பின்னு கூப்பிடு, தம்பி தம்பின்னு கூப்பிடு.
ஏப்பா தம்பி அப்பா என்ன பண்ண? என்ன பண்ண போ?
அதனால் சரி ஏதோ தடத்தில் முன்னால் போட்டுட்டேன்.
உட்காந்துருந்தா
தடத்தில் முன்னால் போட்டிருந்தாங்களா, அதனால தான் போட்டு விட்டேன்.
அப்படியா?
ஆ,
பணம் இனிமேல் பணம் போடாதப்பா, நான் பிச்சைக்காரன் இல்லைப்பா.
பிச்சைக்காரனே முடிவு பண்ணிட்டீங்களா?
அப்புறம் முன்னால் போட்டுக்கலைங்க.
போட்டிருக்குதா?
ஆ,
எனக்கே தெரியல. போட்டாங்களா? சரி. ஏய், நீ எங்கே மே மேலேருந்து வரையா?
சரி சரி சரி, நீ கிளம்பு கிளம்பு.
ஆமாம், கோயிலுக்கு போயிட்டு வரேன்.
கோயிலுக்கு போயிட்டு வரையா? இந்த தேங்காய் பழம், பொங்கல், புளியோதரை.
அதெல்லாம் எதுவும் இல்லை. ஆஹா, கோயில் சாத்திட்டாங்க.
கோயில் சாத்திட்டாங்களா? சாத்தினதுக்கு அப்புறம் வெளியே வந்தீங்களா?
சரி போதும் போதும் போதும். சரி சரி கிளம்பு கிளம்புங்க.
சாமி கும்பிட தான் மேலே போனீங்களா?
ஒரு வேளை சோற்றுக்காக உடல் வாடிட.
ஓ வா, என்ன பண்ணிட்டு போற?
இது உ தட்டு இருந்தது, சரி பக்கத்தில் உட்காந்துருக்கே தட்டில் எதோ காசு போடணும்னு நினச்சி போட்டுட்டு போகிறோம்.
காசு போடணும்னு நினச்சி போட்டு போறியா? என்னையா பண்ணுறீங்க எல்லாம்?
எதுக்கு உக்காந்துருந்தியே, சரி காசு இல்லையேன்னு நினச்சிட்டு ஏதோ அப்படின்னு போட்டு போகிறோம்.
ஆ பரவாயில்லையே. ஓ, இங்கே உட்காந்தா என்னையா நடக்குது? நாமளே கோயிலில் ச செவனேன்னு சாமி கும்பிட்டு வந்து வாச படிக்கட்டில் உட்காந்தா வர்றவங்க போகிறவங்கெல்லாம் காசை போட்டு போகிறாங்க. பரவாயில்லையா, காசெல்லாம் நிறையா தான் சேர்ந்துருக்குது. ஒரு கட்டிங்க்கு சாயங்காலம் தேரும் போல் இருக்குது. ஆ பரவாயில்ல பரவாயில்ல. இந்த இடத்துல உட்காந்தா இப்படியா? பரவாயில்லையா, டெய்லி வந்து உட்காந்துக்கலாம் போல் இருக்குதே. நல்லா கலெக்ஷன் ஆகும் போல் இருக்குதே. சரி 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 சரி, நம்ம கட்டிங் ரெடி ஆயிடுச்சு, நாம கிளம்பலாம். ஆ ஆ சரி, ஆ ரைட்டு. ஏப்பா ஏப்பா யாருப்பா நீ? ஏப்பா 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 என்னப்பா அது?
காசு காசு போட்டு போகிறோம்.
என்ன பண்ணிட்டு போகிற? காசு போட்டு போறியா? பிச்சைக்காரனே முடிவு பண்ணிட்டியா? சரி சரி, ரைட்டு ரைட்டு, வரட்டு வரட்டு, பேசிக்கலாம். ஆ எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பேசிக்கலாம் வா. ஆ சீக்கிரமாக கிளம்பி வா. ஆ ஏதோ ஆயுதம் எதுவும் தேவையாக இருந்தால் கூட எல்லாம் எல்லாம் நம்ம கைவசம் இருக்குது, சில்லறையாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை வா, பேசிக்கலாம் வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்பா தம்பி இங்கே வா. என்னது என்னது?
ஏ பஸ்ஸு அப்புறம் தடத்தை வச்சுருந்தா அப்புறம் போட தான் செய்வாங்க.
ஆடா பாவிங்களா, கோயில் வாசப்பிள்ளை செவனேன்னு உட்கார்ந்து ஒரு குத்தமா உடனே பிச்சைக்காரன் ஆக்கிட்டாங்களே. ஆ ஆ ஏப்பா சரி ரைட்டு.
அட அப்படியே சரி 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 இருக்கட்டும் இருக்கட்டும், பரவாயில்ல. சரி வரேன். ஆ ஓகே வரட்டுமா?
ஆ சரி, இது பார்ப்போம். ஒரு அமௌண்ட்டு தேரும் போல தான் தெரியுது. யாரும் இல்லையா? அமௌண்ட்டு பார்த்துக்கலாமே. ஆ அமௌண்ட்லாம் நல்லா தான் இருக்குது. எவ்வளோ கட்டி கிட்டிக்கு தேரும் போல தான் தெரியுது சாயங்காலம். சரி அதை வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம், யாராவது எடுத்துகிட்டு போயிட போகிறாங்க. ஆ ரைட்டு.
ஆ பார்த்துக்கலாமா?
திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது.
தம்பி, யார் நீ?
திருடாதே பாப்பா திருடாதே.
என்னது என்ன இங்கே வந்து காசு எடுத்துட்டு இருக்கிற? வா இந்த பக்கம் வா. என்னது அங்கே வந்து காசு எடுத்துக்கிட்டு இருக்கிற?
வச்சுட்டேன்.
ஆ நீ வச்சியா?
சட்டி நான் வச்சிருக்கிறேன் பெருசு. ஆ
எனக்கு முன்னாலே ஏன் வச்ச?
நீ உட்காந்து ஃபோன் பேசிகிட்டு இருந்தா அதை தான் வச்சுட்டு போனால் ஒரு உன்னை பார்த்தா நிறைய பேர் போடுவாங்கன்னு நினச்சேன், அதனால தான் வச்சேன்.
என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? நிறைய பேர் போடுறது எனக்கு தான், உனக்கு இல்லை. வா வா இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா, இந்த பக்கம் போய் பேசிக்கலாம் வா. அங்கெல்லாம் போகக்கூடாது வா.
இல்லை இல்லை, நீ ஏன் பேசிக்கலாம் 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 பெருசா இரு, பேசிக்கலாம்.
வா வா இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா. ஆ எங்கே போய் பேசுறது?
அம்மா
எனக்கே பத்தஞ்சு பிச்சை போட்டு போகிறாங்க, அதையும் வந்து கேட்டுக்கிட்டு இருந்தா எப்படி அது? ஆ
உன்னை பார்த்தா பிச்சை போடுற மாதிரியா இருக்குது.
பின்ன என்னை பார்த்தா பிச்சைக்கார மாதிரியே தெரியுது. எனக்கு முன்னால் தட்டை வச்சுட்டு போகிற.
அதனால தான் உன்னை பார்த்தா போடுவாங்கன்னு தான் நினச்சேன். வயசான ஆளை என்னை பார்த்து போட மாட்டாங்கல்ல
என்னை பார்த்து போட்டால் எனக்கு தானே சொந்தம். உன்னை பார்த்து போட மாட்டாங்கன்னா நான் தான் உனக்கு தரணும்.
பெருசே. உன்னை பார்த்தா போட்டால் தான் ஒரு அஞ்சு பத்து போடுவாங்க.
என்னை பார்த்து போடுறாங்க ரைட்டு, அப்போ நான் தானே பிச்சைக்காரன், எனக்கு தானே சொந்தம்.
ஆ ஆமாம் ஆமாம், அதை சட்டி நாளாக வச்சிருக்கிறல்ல.
அப்புறம் நீ எடுத்தா சட்டி நீ வச்சிருந்தா காசு யார் போட்டது?
சரி சரி, என்ன அதெல்லாம் பேசிக்கலாம் விட, எல்லாம் அந்த பக்கம் போய் பேசிக்கலாம் வா.
அந்த பக்கம் போய் பேசிக்கலாமா?
வேணாம், கோயில் முன்னாடி எது பேசணும், நாலு பேர் போவாங்க வருவாங்க. கோயில் முன்னாடி தான் பேசிக்கலாம் பேசிக்கலாம்.
உண்மையாலுமே பிச்சைக்காரன் ஆக்கிட்டீங்களா? வா வா அந்த பக்கம் போய் பேசிக்கலாம் வா. ஓகே. என்ன பேசிக்கலாம்?
கையெல்லாம் பிடிச்சி இழுத்துட்டு போற, கை கையெல்லாம் பிடிச்சி இழுத்துட்டு போகாத பெருசு.
என்ன பேசிக்கலாம்? நானே உட்காந்து எனக்கு வர வேண்டியது நீ எடுத்துக்கிட்டு இருந்தா. வா வா இங்க வா, மொதல் உட்காந்து.
இரு பெருசு இரு பெருசு, பேசிக்கலாம்.
ஆ என்ன பேசிக்குவிய?
ஆ
ஆ எதுக்கு அங்கே தட்டை வச்ச?
பெருசு, இதே உன்னை பார்த்து பார்த்தா உன்னை மாதிரி ஆளுங்க பார்த்தா தான் போடுவாங்க பெருசு.
என்னையெல்லாம் பார்த்தா உனக்கு பிச்சைக்கார மாரி தெரியுது.
அம்மா பெருசு பார்த்தா அப்படிதான் தெரியும், அதனால தான் தட்டை வச்சுட்டு போனேன். சரி உக்காரு உக்காரு உக்காரு, எதாக இருந்தாலும் பேசு.
நீ தட்டை வச்சுட்டு போனியா? நீ தான் இதெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு போனியா?
அட உக்காரு பெருசு உக்காரு பெருசு
ஆ ஆ சரி, இப்போ என்ன பண்ணலாம்?
உக்காரு பெருசு. நீ ஏதோ ஃபோன் பேசிக்கிட்டு இருந்த, சரி அந்த கேப் அந்த கேப்பில் தான் நான் வச்சுட்டு போனேன்.
நான் பாரு சட்டி வச்சுட்டு போயிட்டு இல்லை. ஆ ஆ
சரியா பெருசு, நான் வாரம் வாரம் இப்படி தான் நான் பண்ணிக்கிட்டு இருப்பேன்.
வார வாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறியா? இந்த ஏரியாவில் இந்த மாரி வேலையெல்லாம் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்களா?
ஆமாம் பெருசு ஆமாம் பெருசு
வார வாரம் எவனையா ஒருத்தனை வச்சு செஞ்சுக்கிட்டு, ஆனால் வேலைக்கெல்லாம் போகிறதில்ல.
பெருசு அதெல்லாம் நான் வேலைக்கெல்லாம் நான் போகிறது அப்புறம் இது தொழிலாம்பா, இந்த தொழில் இதுதான் தொழில்.
ஆ ஆ இதுதான் தொழிலா?
ஆமாம் பெருசு
தொழிலாகவே பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறியா?
ஆமாம் பெருசு.
சரி, இப்போ என்ன பண்ணுறது அதை?
ஆ இல்லை பெருசு, நான் வச்சுட்டு போனோம்ல, அதனால் ஒரு ஒரு ஐநூறுரூவா அறநூறுவாய்க்கு உங்களுக்கு தேறி இருக்குது.
ஆ ஆ சரி.
நான் எப்பயுமே வந்து உட்காந்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நூறு இரநூறுவா கொடுத்துருவேன்.
ஆ
அந்த மாதிரி உனக்கு எதாவது வேணா நான் கொடுத்துட்றேன் விடு.
கொடுத்துட்றியா?
அப்போ ஏன் டென்ஷன் ஆகுற?
நான் டென்ஷன் ஆகல.
ஆ
இப்படியே இதையே வந்து இப்படியே வார வாரம் இப்படியே பண்ணிக்கிட்டு யாரையே ஒருத்தரை வச்சு எப்படி எடுத்து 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 நீ இப்படியே தான் பண்ணிக்கிட்டு இருக்கிற.
ஆமாம் பெருசு, ஆமாம் பெருசு, அதுதான் வேலை.
ஓ, இதுதான் வேலையா? இது ஒரு வேலையா? இதுதான் வேலையா?
ஆமாம்,
ஏப்பா நீ வேற ஒரு பக்கம். ஆ?
நீ ஃபோன் பே நீ ஃபோன் பேசிகிட்டு இருந்தீல்ல, அப்பயே நீ எவ்வளோ பெரிய ஆளுன்னு எனக்கும் தெரிஞ்சு போச்சு.
ஆமாம், நாங்கள் எவ்வளோ பெரிய ஆளுன்னா அது ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தோம்ல.
ஆ
எவ்வளோ பெரிய ஆளுக்கிட்டையும் இந்த வேலையெல்லாம் பண்ணலாமா?
பெருசு, நீ எவ்வளோ பெரிய ஆளுன்னு தெரிஞ்சனால தான் நீ ஒரு துப்பாக்குன்னு தெரிஞ்சு போச்சு எனக்கு.
டுபாக்கூரா?
உன்னை வச்சு தான் நான் கே காயின் ஊற்றணும்னு சொல்லிட்டு அந்த சட்டி.
என்னை பார்த்தா உனக்கு டுபாக்கூர் மாரி தெரியுதா?
பெருசு கோச்சிக்காது பெருசு, ஏன் கோச்சிக்கிற?
இன்னும் நாங்கள் எவ்வளோ பெரிய ஆள், எங்கிட்ட வந்து நீ எங்கிட்டயே நீ இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்கன்னா அப்புறம் சாதாரண ஆள்கிட்ட என்ன பண்ணுவ?
பாரு, கூல் கூல் கூல். ஆ ப்ரெஷர் ப்ரெஷர் ஏறுது பாரு, கம்மி பண்ணு கம்மி பண்ணு கம்மி பண்ணு.
ப்ரெஷர் ஏறுதா? நீ தான் ஏற்றிக்கிட்டு இருக்கிற.
ப்ரெஷர் ஏறுது பாரு, கம்மி பண்ணு.
அதுதான் நீ தான் ப்ரெஷர் ஏற்றிக்கிட்டு இருக்கிற. அடுத்து சுகர் வேறு வரப்போகுது, அடுத்து பொருள் வரப்போகுது.
சுகர் வந்ததுன்னா பார்த்துக்கலாம் விடு, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் விடு, பா பார்த்துக்கலாம் விடு பெருசு.
பார்த்துக்கலாமா? எல்லாத்தையும் பார்த்துக்குவியா? என்னப்பா நீ?
சரி, எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்க, எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்க.
ஆ சரி வா, போய் பார்க்கலாம் எவ்வளோ சேர் இருக்குதுன்னு பார்த்துட்டு பேசிக்கலாம்.
ம் அதுதான் பெருசு, நான் கண்ணிலே பார்த்துட்டேன் பெருசு. அறநூறுவாய்க்கு தேர்ச்சி பெருசு.
ஆறுநூறுவாய்க்கு தருதா?
ஆ உனக்கு இரநூ உனக்கு இரநூறுவாய்க்கு கொடுத்துட்றேன் பெருசு.
சரி. ஏன் நான் தான் உனக்கு சம்பளம் தரணும்.
பெருசு நான்
உட்காந்துட்டு இருந்தது நான், நான் உனக்கு தர்றேன். வா போய் பார்த்துக்கலாம் வா.
பெருசு நான் உனக்கு இரநூறுவா தரேன்
நான் உனக்கு நான் அதெல்லாம் நீ முடிவு பண்ணக்கூடாது, நான் தர்றதை நீ வாங்கிக்க.
பெருசு.
வா போகலாம்.
பாரு, அதெல்லாம் வேணாம், உனக்கு நான் இரநூறுவா தரேன் புரியுதா?
இரநூறுவாயில இல்லை, நானூறுரூவாயில இல்லை.
நான் நானூறுரூவா வச்சுக்கிறேன்.
ஒரு சட்டிக்கு நானூறுரூவாயா?
சரி உனக்கு சரி உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம்.
ஆ
உனக்கு இரநூத்தம்பது எனக்கு முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றம்பதுலாம் கிடையாது. சேருனா சேரு தான்.
அதுதான் பெருசு, அது எவ்வளோ காலம் நான்.
அதுதான் ஷேர் பண்ணிக்கலாம் வா. பத்து ரூபா இருந்தாலும் ஆளுக்கு அஞ்சு ரூபா. வா போய் பேசிக்கலாம் வா.
சரி பெருசு, உனக்கு முந்நூறு எனக்கு முந்நூறு.
ஆ வா போய் பேசிக்கலாம் வா.
சரி பேசிக்கலாம் விடு.
ஆ
வா பெருசு, ஏன் பெருசு டென்ஷன் ஆகுது?
நான் டென்ஷன் ஆகல.